குறைவாக இருப்பது என்பதின் அர்த்தத்தை புரிந்து கொண்டால் மதிப்பையும் மரியாதையையும் எவற்றுக்கு கொடுக்க வேண்டும், எவற்றுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது என்பது எளிதில் புரிந்துவிடும். உண்ணும் உணவு தட்டுப்பாடுடன் இருந்தால் உணவுக்கு மரியாதை வந்துவிடும். கருத்துக்கள் தட்டுப்பாடுடன் இருந்தால் கேட்போரின் கவனம் அதிகரிக்கும். வளங்கள் தட்டுப்பாடுடன் இருந்தால் வளங்களை பேணி பாதுகாக்கும் எண்ணம் அதிகரிக்கும். மதிப்பும் மரியாதையும் கூட கூடவே கூடிவிடும். இந்த கருத்துக்களாகப்பட்டது நல் எண்ணம் உடையோருக்கு இருக்கும். இதுவே சந்தேகம் மற்றும் பய உணர்வு உடையோருக்கு தட்டுப்பாடுகளை எண்ணி மனமானது சந்தேகம் கொண்டு பயப்பட ஆரம்பமாகும். இந்த உணர்வு நிச்சயம் பயத்தையே மனதில் ஆழமாக பதிய செய்யும். இந்த பயம் நல்லதை கொண்டு வந்து சேர்க்காது. தட்டுப்பாடுடன் இருக்கும் எல்லாவற்றையும் எவ்வாறு அதிகரிப்பது என்றே நல் எண்ணம் கொண்ட மனமானது எண்ணும். அளவாக பயன்படுத்தவும் கூட நினைக்கும். இதில் குறிப்பாக குறைவாக இருப்பவற்றின் அருமை புரிந்தவர்களுக்கே அதை மதித்து பேணி காக்கவும் தெரியும். எவ்வாறு மேலும் அதிகரிப்பது என்பதும் புரியும். தேவையில்லாத இடத்தில் குறைவாக இருப்பனவற்றுக்கும் மதிப்பும் மரியாதையும் இருக்காது. தேவையே இல்லையே. இவ்வாறு இருக்கையில் குறைவாக பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, மிதமிஞ்சி இருந்தாலும் சரி, மதிப்பும் மரியாதையும் அறவே இருக்காது. பசிக்கும் பொழுது பசியானது உணவின் அருமையை புரிய வைக்கும். உணவின் அருமையானது புரியும் பொழுது உணவு பற்றாக்குறையாக இருந்தால் எளிதில் உணவின் அருமை புரிந்துவிடும். பற்றாக்குறையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் உணவாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, மதித்து பேணி போற்றி பாதுகாக்கவே மனமானது ஏங்கும். குறைவானவற்றுக்கு மதிப்பையும் மரியாதையையும் கொடுக்கும் மனதையே தீர்க்கதரிசன ஆற்றலே விளக்கிக் கூறும். தீர்க்கதரிசன ஆற்றலை தெளிவுற வைத்துக் கொண்டால் நிச்சயம் வாழ்வில் திக்கற்ற நிலையிலும் தெளிவு பிறக்கும். இந்த தீர்க்கதரிசன ஆற்றலை வளர்த்து கொண்டால் குறைவாக இருப்பனவற்றை பற்றியும் பற்றாக்குறையுடன் இருப்பனவற்றை பற்றியும் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இருப்பதை வைத்து எவ்வாறு திருப்தியோடு வாழ வேண்டும், குறைவாக இருப்பனவற்றை எவ்வாறு அதிகரிப்பது என்பது தெளிவாக இந்த தீர்க்கதரிசன ஆற்றல் உடைய உயிரினங்களுக்கு தெரியும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படுகிறது.